அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மூன்று விதமான முக்கியமான சிறப்புகள் எல்லாம் ஒரே நாளில் சேர்ந்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை இதுபோல் பிரபஞ்சமானது சக்தி வாய்ந்த சில விஷயங்களை ஒரே நாளில் கொண்டு வந்து சேர்த்தும். அதுபோல் ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அப்படி இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, மாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் விசேஷம் சேர்க்கும் விதமாக என்னென்ன அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இது இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னாலுமே கூட சூரிய உதயத்தின்படி காலையில் எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுமைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துட்டு இந்த நாளிற்குண்டான வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்கிறது மிக சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மேலும் சிவபெருமானுக்கு உரிய இந்த கிழமையில பெருமாளுக்கு உரிய இந்த திதி வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது முதலாவது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிரபஞ்ச பேராற்றலின்படி ஒன் டூ ஒன் டூ அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அது எப்படி இங்கே சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி இங்கே ஒரு பன்னெண்டு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள்ல இருந்து நமக்கு துவாதசி திதியானது பிறக்குது. இந்த துவாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பன்னிரெண்டாவது திதி. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த திதியினுடைய இடம், அதாவது அந்த திதி வந்து எந்த இடத்துல வருதோ அதற்குரிய எண் அந்த தேதியில் வருது அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சேர்க்கை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுபோல் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற எண்ணும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் அரிசி டப்பாக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பொருளை மறைத்து வைப்பதன் மூலமாக செல்வ வளம் வந்து அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அபரிமிதமான பணவரவை வந்து ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் அந்த வீடியோலேயே நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இவை தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது, அது குறித்து நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி தான் இது.
என்ன இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிரபஞ்ச பேராற்றலின் விதிப்படி கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பருக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த த்ரீ சிக்ஸ் நைனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது உடனே வந்து கிடச்சிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணமாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், ஏதாவது அவசர உதவிக்கு பணம் கிடைக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்ருக்கீங்க, அதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சா சரி அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த த்ரீ சிக்ஸ் நைனுக்கு வந்து உண்டு.
இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் டூங்கும்போது நமக்கு த்ரீன்னு கிடைக்குது. அடுத்தது இது பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஆறு அப்படின்னு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு கிடைக்குது.
சக்தி வாய்ந்த இத்தனை சேர்க்கைகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் சிம்பிளாக ஒரு பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதன் மூலமாக நீங்கள் மனசில் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்துட்டு கேட்கணும். ஒரு நேரத்தில் ஒன்று கேட்கும்போது தான் நமக்கு வந்து நடக்கும். நிறைய விதமான விஷயங்களை நம்ம ஒரே நேரத்தில் கேட்கும்போது இந்த பிரபஞ்சமானது ரொம்பவுமே வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கும். அப்புறம் எது கொடுக்கறது அப்படின்ட்டே வந்து அதுக்கு தெரியாது. அதனால் ரொம்ப ரொம்ப எது அத்தியாவசியமோ, அதாவது குறிப்பிட்ட ஒரு விஷயம் எனக்கு இப்போவே நடந்தால் நல்லாயிருக்கும்னு எது விரும்புகிறீங்களோ அதை முதல்ல நீங்கள் உங்களுடைய மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த மெத்தட் தாராளமாக செய்யலாம். ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் கண்ணாடி வாட்டர் பாட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இந்த கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது இல்லை அப்படிங்கும்போது மண் பானை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், அதாவது மண்ணில் கப்போ மாதிரி வச்சுருக்கீங்க அல்லது பவுல் மாதிரி வச்சுருக்கீங்க அல்லது டம்ளர் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கோங்க. அல்லைன்னா பீங்கான் கப்பு அல்லது பீங்கான் டம்ளர் மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இல்லைங்க, நீங்கள் இப்போ சொல்கிற எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை, பிளாஸ்டிக் மட்டும்தான் இருக்குது. மேலும் இப்போ நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், என் கூட வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கேன், நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இப்போ தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சமயத்தில் உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நாம் சுக்கிர பகவானுக்கு உரிய டூ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் வந்து எழுதணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இப்போ கீழே வந்து உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் அல்லது மணி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இதெல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோருங்கிற நம்பரை எழுதிருங்க. இன்றைக்கி சுக்கிர பகவானுக்குரிய டுவெண்ட்டி ஃபோருங்கிற எண் வரதுனால இந்த சுக்கரமேட்டு பகுதியில் அதை நாம் எழுதி வைக்கிறதே வந்து நமக்கு பண ரீதியான பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுத்துரும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வலது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரலை பயன்படுத்தி இந்த டம்ளர் தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரினுடைய மேற்பகுதியில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ட்டு தண்ணீர்லேயே வந்துட்டு நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இப்போ உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் இந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்துட்டு நடுவில் வந்து தண்ணீர் வச்சுட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு மூணு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அல்லது எனக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வேண்டும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து சொந்த வீட்டுக்காக அலைஞ்சிட்ருக்கேன், எனக்கு சீக்கிரமாக சொந்தமாக வந்து வீடு அமையணும், நல்ல ஒரு மனை வந்து அமையணும், எனக்கு வந்து இப்போ நான் திருமணத்துக்கு பெண் தேடிட்டுருக்கேன், இப்போ நான் எனக்கு நல்ல ஒரு இடத்துலேருந்து வரன் அமையணும், அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்ன கோரிக்கை வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் அதை அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். எனக்கு ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, நான் சொந்தமாக வீடு அமைந்து விட்டது, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒன்றா வேண்டும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா கிடச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்களை மூடி அப்படியே வந்து சொல்லுங்கள். அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு வந்து உண்டு. அதனால தான் நீங்கள் பாசிட்டிவாக வந்து நினைங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. இப்போ அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி முழுவதுமாகவே வந்து குடிச்சுக்கோங்க. இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க நீங்கள் தண்ணீரில் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் எழுத முடியலைனாலும் பரவாயில்ல, தண்ணீரை உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு இந்த த்ரீ சிக்ஸ் நைனை மனசில் நினச்சிட்டு பாசிட்டிவான இன்டென்ஷனை வச்சுட்டு இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாவே போதும். இன்று இரவுக்குள்ளே மறக்காமல் வந்துட்டு இந்த மெத்தடை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் கூட நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.